வணக்கத்துடன் பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்தி: ஸ்ரீ திரௌபதி அம்மாவிற்கு திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் கீழ்மின்னல் மதுரா ரத்தனகிரி அடுத்த கன்னிகாபுரம் கிராமத்தில் முப்பதாவது ஆண்டு அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் தர்மராஜா ஆலயத்தில் மகாபாரத அக்னி வசந்த பெருவிழா மற்றும் தீமிதி பெருவிழா, தர்மருக்கு பட்டாபிஷேக பெருவிழா போன்ற சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கின்றது. அதை முன்னிட்டு இன்று ஸ்ரீ திரௌபதி அம்மாவிற்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் உபயதாரராக கலந்து கொண்ட உபயதாரருக்கு கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் நாட்டாண்மை சார்பாகவும் விழா குழுவின் சார்பாகவும் அவர்களுக்கு மரியாதைகள் செய்யப்பட்டு சிறப்பிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ திரௌபதி அம்மாவிற்கு திருக்கல்யாண வைபவத்துக்கு முன்னாடி சிறப்பு பூஜைகள் யாகசாலை சிறப்பாக மூட்டப்பட்டு அதற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பிறகு மாங்கல்ய பூஜை, பாத பூஜை, கயிறில் கட்டும் பூஜை போன்ற சிறப்பு வாய்ந்த பூஜைகள் நடைபெற்று திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வருகை புரிந்த அனைத்து பெண் பக்தர்களுக்கெல்லாம் மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன, இனிப்புகள் வழங்கப்பட்டன. திருக்கல்யாண வைபவம் நடந்து முடிந்து மகா அன்னதானம் நடைபெற்றது. இதில் கன்னிகாபுரம் கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் அதிகமாக இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.